நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் 17, 2025 துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். துலாம் ராசி, உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் மீன ராசியில் உச்சமாக இருக்கிறது. மிக அற்புதமான ஒரு நாள். அந்த உச்சனுடைய வீட்டில் சந்திர பகவான் அமர்ந்திருக்கிறது. உங்களுடைய மனசு இன்னைக்கு ஒரு விதமான சந்தோஷத்தில் லயித்து இருக்க போகிறது. அனைத்து விதமான சுகங்களும் இன்னைக்கு கிடைக்கும். சுகம்னாலே தெரிஞ்சு போச்சு, என்ன சுகம்? ஆண்களுக்கு என்ன சுகம், பெண்களுக்கு என்ன சுகம்? பொன், பொருள், பதவி, அதிகாரம், ஆணுக்கு பெண், தாம்பத்தியம், திருமணத்தில் தடை இருந்தவங்களுக்கு திருமண விஷயங்களில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்பாடு நடக்கக்கூடியது. காதல் விஷயங்களில் தோல்வி அடைஞ்சு கொண்டே இருக்கவங்களுக்கு காதலில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ஸோ எல்லா வகையிலையுமே ஒரு பாசிட்டிவான ஒரு நாள், ஒரு திருப்பு முனையை தரக்கூடிய ஒரு நாள் தான் இன்றைய நாள். ஆறாம் பாவத்தில் சுக்கிர பகவான் உச்சமாக இருக்கிறது. தாம்பத்திய விஷயங்களில், குறிப்பாக குழந்தை பேர்களில், குழந்தை அமைப்புகள் பல வருடங்களாக குழந்தைக்காக வேண்டி மருத்துவமனைகளுக்கு போயிட்டு தத்தெடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்திருந்தாலும் கூட இன்றைய தினம் உங்கள் திருப்புமுனை ஏற்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் குழந்தை பாக்கியத்திற்கான ஒரு அடிப்படை உருவாக்கி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் தான் இன்றைய நாள். ஏன்னா ஆறாம் பாவம் அப்படிங்கிறது கடன், நோய், வம்பு, வழக்குன்னு சொல்லக்கூடிய பாவங்களை குறித்தாலும் மருத்துவத்துக்கும் அதே பாவம் தான் குறிக்குது. ஸோ இதுவரைக்கும் மருத்துவ ரீதியாக, உங்கள் உடல்நல ரீதியாக, நோய்கள் ரீதியாக நீங்கள் பல வருடங்களாக மருந்து மாத்திரை சாப்பிட்டிருந்தாலும் சரி, அது எந்த நோயாக இருந்தாலும் சரி, இன்றைய தினம் உங்களுக்கு அதிலிருந்து வெளிவருவதற்கான இல்லை நல்ல மருத்துவரை வந்து சந்திப்பதற்கு ஒரு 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 வாய்ப்பை உருவாக்கி தரக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமையும். ஸோ நிச்சயமாக கவனமாக உங்களுடைய வாழ்க்கை துணையையும் இன்றைய நாள் நிச்சயமாக தேர்ந்தெடுக்கலாம். குறிப்பாக பெண் பார்த்து கொண்டிருப்பவர்கள், மாப்பிள்ளை அதாவது ஆண்களை வந்து திருமணம் செய்வதற்கு பார்த்து கொண்டிருக்கவங்களும் சரி, இன்றைய தினம் வரக்கூடிய வரன்களை ஏதோ ஒரு வரனை நீங்கள் நிச்சயமாக செலக்ட் பண்ணலாம். இப்படி செலக்ட் பண்ணக்கூடிய இந்த வரன் உங்கள் வாழ்நாள் முழுக்க உங்கள் கூடவே பயணம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக தான் இந்த நாள் அமைந்திருக்கிறது. ராசியிலேயே சந்திர பகவான் அமர்ந்து அந்த ராசிக்கு 8இல் குரு பகவான் இருக்கிறது. கடன், நோய், வம்பு, வழக்குன்னு சொல்லக்கூடிய பாவங்கள் முழுமையாக வேலை செய்யுது. அதாவது உங்களுடைய நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கேட்ட பக்கம் கடன் கிடைக்கும், எங்கே போனாலும் கடன் கிடைக்கும். அந்த கடன் மூலமான ஆடம்பரமான செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பல லட்சக்கணக்கான பணங்களை செலவு செய்து ஆடம்பரமாக தன்னை காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக காரு, பெரிய பெரிய பங்களா, இந்த மாதிரி ஃப்ளாட்ஸ், இந்த மாதிரி வாங்குறதுக்கான முயற்சிகள் எடுப்பீங்க. ஆனால் அப்படி செய்யாதீங்க. பொறுமையாக பணம் இருக்குதேன்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்துலையும் நீங்கள் சீக்கிரமாக வந்து அகலக்கால் வச்சிடாதீங்க. முடிந்த வரைக்கும் எல்லாத்தையுமே யோசித்து நிதானமாக பல பேரோட அறிவுரையை கேட்டு லீகலாக மூவ் பண்ணுங்க, சரிங்களா? ஏன்னா அதிகமான பணம், அதிகமான ஆசை எப்பொழுதுமே மோதிக்கொள்ளும் பொழுது பின்னால் பிரச்சனைகளை உண்டு பண்ணிடும். ஸோ இன்றைக்கு காற்று நம்ம பக்கம் அடித்தாலுமே இன்றைக்கு எப்பொழுதும் நம்ம உஷாராக தான் இருக்கணும். அப்பேற்பட்ட ஒரு நாள் தான் இன்றைய நாள். துலாம் ராசிக்காரர்கள் வியாபாரத்துக்கு உரிய மிகப்பெரிய ஒரு தைரிய குணம் கொண்டவர்கள், வியாபாரிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய குணம் கொண்டவங்க, தராசு போன்றவங்க, நேர்மையானவங்க. தொழிலில் எப்பொழுதுமே பணம் வேண்டும், ஜெயிக்கணும், எப்படி தொழிலை முன்னேற்றணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விடாமல் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி தான் துலாம் ராசி. அவர்களுக்கு வியாபாரிகளுக்கு குறிப்பாக பண விஷயங்களில் எப்பொழுதுமே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ப்ரொடியூசர்ஸு சொல்லலாம், வங்கி பணியில் வேலை செய்கிறவங்களை சொல்லலாம், அப்புறம் ஃபைனான்ஸு, நகைக்கடை, ஆசாரிகள் போன்ற தங்கமும் பணமும் சேரக்கூடிய டிபார்ட்மெண்ட்ஸில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இன்றைய தினம் ஒரு அற்புதமான நாளாகவே இருக்கும். ஸோ அதன் மூலம் நீங்கள் செய்யக்கூடிய கடினமான வேலைக்கு ஒரு நிச்சயமாக நல்ல ஊதியம் கிடைக்கும், போனஸ் கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுடைய மனைவி, குழந்தைகள், சுற்றி இருக்கக்கூடிய பெண்களுக்கு தேவையான ஆடம்பரமான விஷயங்கள், அவங்களுக்கு தேவையான அடிப்படை விஷயங்களை பூர்த்தி செய்து நல்ல பேர் வாங்குவீங்க. ஸோ ஒரு குடும்ப தலைவனாக இன்றைக்கு உங்களுடைய மதிப்பு மரியாதை நிச்சயமாக உயரும். பள்ளி கல்லூரியில் படித்து கொண்ட மாணவர்களுக்கும் நீங்கள் படிக்கக்கூடிய பள்ளியில் உங்களுக்கு நல்ல பெயர் நிச்சயமாக கிடைக்கும். படிப்பில் ஆர்வம் நீங்கள் செலுத்துவீங்க. கவனமாக உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக உயர்வீங்க. அதுக்கு இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்க போகிறது. தினமும் மகாலட்சுமி தேவியாரை நீங்கள் வழிபட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கை இன்னும் பிரகாசமாக இருக்கும். நன்றி.